யார் இந்த கருப்பசாமி? இவர் அழகர் கோவில் காவல் தெய்வமாக மாறிய கதை தெரியுமா? தமிழகம் மற்றும் கேரளாவில் கருப்பசாமி வழிபாடு அதிகம். எத்தனையோ காவல் தெய்வங்கள் இருந்தாலும் கருப்பசாமியே மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக கருதப்படுகிறார். இவர் முருகன் அவதாரம் என்றும் இவரே திருமாலின் கல்கி அவதாரம் என்று சொல்லப்படுகிறது. அதனால் தப்பு செய்தால் கருப்பசாமி தண்டிப்பார் என்ற பயம் மக்கள் மனதில் இன்றும் இருந்து வருகிறது. உண்மையில் யார் இந்த கருப்பசாமி? சபரிமலை முதல் தமிழக கிராமங்கள் வரை பயபக்தியுடன் பக்தர்கள் வணங்கும் இந்த காவல் தெய்வத்தின் வரலாறு என்ன? கருப்பு உருவம், முறுக்கு மீசை, கையில் பெரிய அரிவாள், வெள்ளை குதிரை பவனி ஆகியவைதான் கருப்பசாமி என்ற பெயரை கேட்டதும் அனைவரின் நினைவிற்கும் வருவது. இவரை வழிபடும் முறை ஊருக்குள் மாறுபடுகிறது. சங்கிலி கருப்பு, சின்ன கருப்பு, நோண்டி கருப்பு, ஒண்டி கருப்பு, மலையாள கருப்பு என பலவிதமான வடிவங்களாக சொல்லப்படும் சிறு தெய்வமான கருப்பு தமிழகத்தில் உள்ள பெரும் தெய்வங்களின் கோவில்களை காவல் காக்கும் பொறுப்பை பெற்றது எப்படி என்ற வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம். காவல் தெய்வம் கருப்பசாமி. காவல் தெய்வம் கருப்பசாமி, கருப்பண்ணசாமி, கருப்பு என பல பெயர்களில் மக்களால் அழைப்படும் கருப்பசாமி தமிழகத்தின் மிக முக்கியமான காவல் தெய்வமாக வணங்கப்பட்டு வருகிறார். இவருக்கு தமிழகத்தின் பல பகுதிகளில், குறிப்பாக கிராமப்புறங்களில் அதிக அளவில் கோவில்களும் பக்தர்களும் உள்ளனர். பல ஊர்களை காவல் காக்கும் தெய்வமாக நம்பப்படும் கருப்பசாமியே அம்மன் கோவில்களின் காவல் தெய்வமாக கருதப்பட்டு அவருக்கு ஒரு தனி சன்னதி வைக்கப்பட்டிருக்கும். இப்படி அனைவராலும் போற்றப்படும் கருப்பசாமி யார், இவர் எப்படி காவல் தெய்வமாக மாறினார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். கருப்பசாமி காவல் தெய்வமாக இருக்கும் இடம் கேரளம்தான். அங்கிருந்து கருப்பசாமி தமிழகம் வர காரணமானது மதுரைதான். அதனால்தான் மற்ற மாவட்டங்களை விட மதுரை மாவட்டத்தில் கருப்பசாமிக்கு அதிகமாக கோவில்கள் உள்ளது. மதுரை அழகர் கோவிலை காவல் காத்துக் கொண்டிருக்கும் மிக சக்தி வாய்ந்த தெய்வமாக இங்கு வீற்றிருப்பது பதினெட்டும் படி கருப்பணசாமி. இப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் இந்த கருப்பசாமி மேல் மிகுந்த பக்தி கொண்டு மிகவும் பயபக்தியுடன் வணங்கி வருகின்றனர். அநியாயங்கள் செய்தால் கருப்பசாமி கேட்பார் என இந்த கருப்பசாமி மீது பயமும் அதிகம். கருப்பசாமி காவல் தெய்வமான கதை. கேரள தேசத்தை ஆட்சி செய்த அரசன் ஒருவன் ஒருமுறை பாண்டிய நாட்டில் உள்ள திருமாலிருஞ்சோலை என்னும் திவ்ய தேசமான அழகர் கோவில் வந்து அழகே உருவான கள்ளழகரை தரிசித்தான். அழகரின் அழகை கண்ட அந்த அரசன் அதை உருவேற்றி தம் தேசமான கேரளாவுக்கு கொண்டு செல்ல திட்டம் தீட்டினான். நாடு திரும்பிய அரசன் மந்திர தந்திரங்களில் நன்கு தேர்ச்சி பெற்ற பதினெட்டு கேரள மந்திரவாதிகளை தேர்வு செய்து அழகரின் சக்தியை எடுத்து அழகரை கேரளம் தூக்கி வரும்படி கட்டளையிட்டான். பதினெட்டு மந்திரவாதிகளும் மன்னனின் கட்டளையை நிறைவேற்ற அழகர்மலை வருவதற்கு தயாரானார்கள். பதினெட்டு மந்திரவாதிகளுக்கு காவலாக மலையாள தேசத்தின் காவல் தெய்வமான கருப்பும் வெள்ளை குதிரை மீதேறி அவர்கள் முன்னே சென்றார். காவல் தெய்வத்தின் பின்னே இவர்கள் அழகர்மலை நோக்கி புறப்பட்டனர். அனைவரும் அழகர் மலையை அடைந்தனர். அழகர் மலையை அடைந்த காவல் தெய்வம் அழகரின் அழகில் மயங்கி தன்னை மறந்து நின்றது. ஆனால் அழகரின் அழகிய தங்க ஆபரணங்களைக் கண்டு மயங்கிய பதினெட்டு மந்திரவாதிகளும் தன்னுடன் வந்த காவல் தெய்வத்தை மறந்து ஆபரணங்களையும் அழகரையும் தூக்கி செல்லும் எண்ணத்துடன் கருவறை நோக்கி சென்றனர். இவர்களின் கெட்ட நோக்கத்தை கண்ட பக்தர் ஒருவர் ஊரில் உள்ள மக்களிடம் சொல்ல, மக்கள் அனைவரும் திரண்டு வந்து அந்த பதினெட்டு பேரையும் கொன்று களிமண்ணால் படிகள் செய்து படிக்கு ஒருவராக பதினெட்டு படிகளிலும் பதினெட்டு பேரையும் புதைத்தனர். தன்னிடம் மயங்கி நின்ற காவல் தெய்வம் கருப்பசாமிக்கு காட்சி தந்து அருள் புரிந்து வரம் தந்து, என்னையும் மலையையும் காவல் புரிந்து வருவாய் என அருள் புரிந்தார் கள்ளழகரான சுந்தராஜ பெருமாள். அன்ற முதல் காவல் தெய்வமான கருப்பசாமி இம்மலையில் தங்கியிருந்து அழகர் மலையை இன்று வரை காத்து வருவதாக நம்பிக்கை உள்ளது. பதினெட்டு பேருடன் வந்த தெய்வமாதலால் பதினெட்டு படிகளின் மீது நின்று காவல் தெய்வமாய் காட்சி தருகிறார். ஒருநாள் கோவில் பட்டர் கனவில் தோன்றிய கருப்பசாமி, திருமால் பள்ளி கொண்ட திருவாயிலையும் மலையையும் காப்பேன், திருமாலின் அர்த்த ஜாம பூஜை பிரசாதங்களை தனக்கு படைக்குமாறு வேண்ட, அன்று முதல் அழகருக்கு படைக்கப்படும் அர்த்த ஜாம பூஜை பிரசாதங்கள் பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு படைக்கப்படுகிறது. அழகர்மலை முன்பு அமைந்துள்ள பதினெட்டாம் படி கருப்பணசாமி கோவிலில் சுவாமி விக்கிரகம் எதுவும் கிடையாது. பூட்டப்பட்ட பெரிய கதவிற்கு மட்டுமே பூஜைகள் நடைபெறுகிறது. பூட்டப்பட்ட அறைக்குள் பதினெட்டு படிகளும் பெரியதும் சிறியதுமாக ஏராளமான அரிவாள், வேல்கம்பு, ஈட்டி போன்ற ஆயுதங்களும் கருப்பணசாமியின் ஆபரணங்கள் போன்றவைகளும் மட்டுமே வைக்கப்பட்டுள்ளன. இவைகளுக்கு தினசரி பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கம். ஒவ்வொரு நாளும் அழகர்மலை கோவில் பூட்டப்பட்டதும் கதவின் சாவி பதினெட்டாம் படி கருப்பசாமியின் முன்பு வைத்துவிட்டு செல்வர். மறுநாள் காலை கோவில் திறக்கும் முன் பட்டர் கருப்பசாமியிடம் அனுமதி பெற்று சாவியை எடுத்துச் சென்று கோவில் கதவை திறக்கும் வழக்கம் இன்று வரை நடைமுறையில் உள்ளது. சித்திரை திருவிழாவிற்கு அழகர் மதுரைக்கு புறப்படும் போதும் மதுரையிலிருந்து கோவிலுக்கு திரும்பும் போதும் அழகர் அணிந்த நகைகள் எண்ணப்பட்டு அந்த பட்டியல் பதினெட்டாம் படி கருப்பசாமி முன்பு படித்து காட்டப்படும். டோட் கோவில் நகைகளை காவல் தெய்வம் கருப்பசாமியே பாதுகாத்து வருகிறார் என்பது பல காலமாக தொடர்ந்து வரும் நம்பிக்கை.
இன்று பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி சன்னதி அமைந்திருப்பதுதான் அழகர் கோவிலின் ராஜகோபுர வாசலாக ஒரு காலத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. பதினெட்டு மந்திரவாதிகளும் கொன்று புதைக்கப்பட்ட இடம் என்பதால் தீட்டுப்பட்டு தெய்வங்கள் வந்து செல்ல ஏற்ற பாதை கிடையாது என்பதால் இந்த ராஜகோபுர வாசல் அடைக்கப்பட்டு அதற்கு பதிலாக கோட்டை சுவரின் ஒரு பகுதி உடைக்கப்பட்டு கோவிலுக்கு செல்வதற்கு வழி அமைக்கப்பட்டுள்ளது. வருடத்தின் அனைத்து நாட்களும் பூட்டிருக்கும் கருப்பசாமி சன்னதி கதவு ஆடி மாத பெளர்ணமியில் நடைபெறும் பிரம்மோற்சவ விழாவின் போது மட்டுமே திறக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுகிறது. கோவிலில் ராஜகோபுர கதவில் கருப்பசாமி குடியிருப்பதால் இது தனி சன்னதியாக மாற்றப்பட்டுள்ளது. ஆனால் பெருமாளின் ஆயுதமான சக்கரத்தாழ்வார் மட்டும் இந்த ராஜகோபுர வாசல் வழியாக பிரம்மோற்சவத்தின் போது மட்டும் வந்து செல்லும் நிகழ்வும் நடத்தப்படுகிறது. குலதெய்வமாக மாறிய கருப்பசாமி. கள்ளழகருக்கு காவல் புரியும் கருப்பணசாமியை மக்கள் தங்கள் குல தெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். இன்றும் பதினெட்டாம் படி கருப்பசாமி முன் பல வழக்குகள் தீர்க்கப்பட்டு வருகின்றன. கருப்பசாமியிடம் முறையிட்டால் நிச்சயம் நியாயம் கிடைக்கும் என்பது மக்கள் கொண்டுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை. அழகர் கோவிலில் காவல் தெய்வமாக நின்ற கருப்பசாமி பின்னாளில் மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்களுக்கு காவல் தெய்வமாக இருந்து வந்தார். பிறகு படிப்படியாக தமிழகத்தின் பிற பகுதிகளுக்கும் கருப்பசாமி வழிபாடு பரவ துவங்கியது.